ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்
உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் உங்களை போன்ற சாய் பக்தருடைய கூட்டுறவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே அநேக வெற்றிகளை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஓரிரு வெற்றிகளை அவ்வப்பொழுது அது சின்னதோ பெரியதோ எதுவாக இருந்தாலும் நான் இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு வந்தால், நான் வேண்டிக் கொண்டால் வழித்துணை பாபா என்றைக்கும் என்னுடைய வாழ்விலே துணையாக இருந்து கொண்டு எனக்கு வெற்றிகளையே தருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிற நம்முடைய சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். நான் வந்து கண்டிப்பாக இந்த சாட்சியை சொல்லியே ஆக வேண்டும் என்று விரும்பியதினாலே கேட்டுக்கொண்டதினாலே அவர் இங்கே பேச இருக்கிறார். ஜெய் சாய்ராம் ஐயா, சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
ஜெய் சாய்ராம் ஜெய் சாய்ராம். நான் வந்து இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு மூணு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். இங்க வந்து நிறையா இது பண்ணிக்கிறேன், நிறையா வேண்டி நிறையா நடந்திருக்கு. சின்ன சின்ன காரியங்கள் நிறையா நடந்திருக்குது, எக்கச்சக்கமாக நடந்திருக்குது. எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னுடைய தங்கச்சி இருந்தா பையன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தான். ஐயா சாய்ராம் சித்தர் வந்து பையன் நல்லா வருவான் அப்படின்னாங்க. இன்னைக்கு எவ்வளோ பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸ்கூலுக்கு ஒழுங்கா போறான், படிக்கிறான், கோவப்படுறான், அந்த மாதிரி எதுவும் நம்ம நான் என்னை பொறுத்தவரை அவர் சாய் சித்தர் அருள்வாக்கு சாய் சித்தர் தான் இன்னைக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பாபாட்ட கேட்டேன், பாபா இந்த மாதிரி நீங்க வந்து எல்லாம் நடக்கிற உனக்கு கேட்டாதான் செய்தியா அப்படின்னு. பாபா சொன்னாரு, புராண காலத்துல கஜேந்திரன் யானை முதலைகிட்ட மாட்டிக்கிட்டப்ப காலை பூச்சி மாட்டிக்கிட்டு காலை இழுத்துருச்சு. அது அது கூடுமான வரை தான் பலத்தை நம்பி இழுத்து பார்த்துட்டு அதால முடியல ஆதி மூலமே அப்படின்னு நான் உடனே வந்து காப்பாற்றினேன். ஏன்னா கூப்பிட்டு தூரத்துல தான் இருக்கேன், அதனால நீங்க எப்ப கேட்டாலும் நான் வந்து உடனே செய்வேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் மகாபாரதத்துல பாஞ்சாலி வந்து துச்சாதனன் இழுத்துட்டு போறப்ப முடிய பிடிச்சி இழுத்துட்டு போறப்ப முதல்லயே கிருஷ்ணான்னு என்னை கூப்பிட்டு தான் நான் காப்பாத்திருப்பேன். ஆனா அவ அவளை நம்பி போனான். சபையில பல சான்றோர்கள் இருக்காரு, அவர் பார்த்து கொள்வாரு என்ன நடந்துடும் அப்படின்ற ஒரு தைரியத்துல போனான். அங்க போனா மானபங்கப்படுத்தும் போது அவளால முடியாதப்ப கைகளை போட்டு மறைச்சிக்கிட்டா. அதுக்கப்புறமா அவளால முடியாதப்ப கிருஷ்ணா நான் நான் உடனே காப்பாத்தினேன். நீங்க எல்லாருமே வந்து உங்க பலத்தை மட்டும் நம்புறீங்க, என்ன நம்பல, என்ன முதல்லயே நம்பிட்டா எல்லாமே நான் உங்களுக்கு செய்வேன். நீங்க முதல்லயே என்னை நம்பி வந்துடணும். எதுலையும் போய் நீங்க ஆபத்தை மாட்டிக்க மாட்டீங்க. நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க, ஆபத்தை போய் மாட்டிக்கிட்ட அப்புறம் தான் என்ன கூப்பிடுறீங்க, பாபான்னு கூப்பிடுறீங்க. என்ன கேட்டாரு அது மாதிரி பாபா இந்த மாதிரி கேட்டாலும் செய்வேன். ஆமா அப்படின்னாரு. என் நண்பனுக்கு செஞ்சாரு, எனக்கு தெரியல. அதுக்கு நான் கேட்டது, நீ அறந்த காட்டுல வெகு தூரம் போயிட்ட உள்ள, நீ வெளியில ரொம்ப தூரம் வரணும். ஆனா ஒரு நண்பன் காட்டுக்குள்ள போனோன்னே மூச்சுக்கிட்டு பாபா அப்படின்னா அவனை நான் காப்பாத்தி கொண்டு வந்தேன் அப்படின்னாரு. நான் இந்த வண்டலூர் வழித்துணை பாபா அவங்களுடைய ஆலயத்துக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல வந்து நிறைய இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்குது. அவர் நிறைய எனக்கு அருள்வாக்கு சொல்லியிருக்காரு. கூட்டு பிரார்த்தனை வந்து நிறைய சக்சஸ்ஃபுல் ஆயிருக்குது. ஒவ்வொன்றும் நான் வந்து நான் வாரம் வாரம் பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் வந்து வியாழக்கிழமை வந்துட்டு இருக்கேன், அதுக்காகவே வந்துட்டு இருக்கேன். இப்போ கூட பாபா அவர் சொன்னாரு, வந்தேன். இப்போ இதான் இந்த மாதிரி ஒரு கூட பேசணும், இந்த மாதிரி என்னுடைய கருத்தை எடுத்து சொல்லணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். பாபா என்னை கூப்பிட்டுருக்காரு. சாய் சித்தர் வந்து அவர் சொல்றது எல்லாமே அருள்வாக்கு மாதிரி தான்.
என்னுடைய பையனுக்கு வந்து சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு பேங்க் வேலை மேனேஜர் வேலை கிடைக்கும், அண்ணா பையனுக்கு வந்தான் பேங்க் மேனேஜர் வேலை கிடைக்கும் அப்படின்னாரு. பேங்க் எக்ஸாம் எழுதிருக்கான், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அது மாதிரி ப அக்கா தங்கச்சி பொண்ணுக்கா பையனுக்கா அது மாதிரி சொல்லி தங்கச்சி பையனும் இதை மாதிரி இன்னைக்கு வந்து நல்ல நிலைமை நல்லா படிச்சு டென்த்து படிக்கிறான். இப்போ ரொம்ப நல்லா படிச்சிருக்கான், ரொம்ப சாதுவாயிட்டான். வாரம் வாரம் அவங்க வாரம் வாரம் கோவிலுக்கு இங்கே வர்றாங்க. கூட்டு பிரார்த்தனையில வந்து இங்கே நிறையா எனக்கு பலன் கிடைக்குது. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். வரவங்கெல்லாம் வார வாரம் எனக்கு இது நடந்து அது வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களோட இதே கோரிக்கையெல்லாம் அவங்க இந்த மாதிரி வேண்டிக்கிட்டேன், குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி எங்கள் வீட்டை பக்கத்தில் கூட நான் ஒரு அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களுக்கு வந்து வீடு லேண்ட் ஒன்று வச்சுருந்தாங்க குன்றத்தூரில், அது விற்க முடியாமல் போயிடுச்சு. அதனால அவங்க வந்தாங்க, பேசினாங்க. அப்புறம் வீடு ஒன்று கட்டிட்டு இருக்காங்க, வீடு கட்ட முடியாமல் நின்று போச்சு. இங்கே வந்து வேண்டிட்டு போனாங்க. பாபாவோட அந்த கூட்டு பிரார்த்தனை ரெண்டு மூணு வாரம் கலந்துட்டாங்க. அவங்க குரோம்பேட்டை உள்ளே இருக்கிறனால அவங்களால வர முடியல. வார வாரம் வேண்டிட்டு போனாங்க. இப்போ வந்து ஆளுங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஐயா கிட்ட வந்து அவங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிருக்காங்க. அவங்க எந்த வாரம் வராங்கன்னு சொல்றாங்க. எல்லாமே என்னுடைய அனுபவத்தை சின்ன சின்ன வேலைகள் நிறைய பேங்க்கு போறேன், இபி போறேன், எதுவுமே சரி. காலையில போறதுக்கு முன்னாடி வந்துட்டா சக்சஸ்ஃபுல் ஆயிடுது. ஆனா பதினொன்றரை மணிக்கு நான் பேங்க் போறப்ப பதினொன்றரை மணிக்கு வேண்டிட்டு போனா அங்கே ஆள் இருக்க மாட்டாங்க. காலையிலேயே பேங்க் தொடங்கிட்டு ஒன்பது மணிக்கு. அதனால பாபா என்ன சொன்னேன், எந்த வித முயற்சியா இருந்தாலும் நீ முயற்சி எடு, என்னை வேண்டிக்கோ, காலையிலேயே நீ வேண்டிக்க, முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னை வேண்டிக்க, வேண்டிக்கிட்டு நீ போ, உனக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆகும்னு சொன்னாரு. இன்னைக்கு நான் தான் வேண்டிட்டு இருக்கேன். வார வாரம் இங்கே வரேன், கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்கிறேன். ஒன்று ஒன்றா இங்கே நடந்துக்கிட்டு வருது. எங்க அக்கா பேத்திக்கு பேச முடியல, அதாவது அவர் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்ற மாதிரி அவ அவங்க மூணு வாரம் வந்தாங்க, நாலு வாரம் வந்தாங்க, அவங்களால வர முடியல. அக்காவால் வந்து வேண்டிக்கிட்டு போனாங்க. வேண்டிட்டு போன மூணு வாரத்துல அக்காவுடைய பேத்தி சொன்னா சொல்றா திருப்பி. முன்னாடி அது கூட திரும்பியே பார்க்க மாட்டா, கூட்டா திரும்பி பார்க்க ஒண்ணுமே புரியாது. இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இன்னும் அவங்க மூணு வாரம் வரணும், அப்புறம் குழந்தைய கூட்டு வராங்க. நிறைய எங்களுக்கு வந்து இந்த இடத்துல தாய் தாய்ராம் சித்தர் அவர் கூட்டு பிரார்த்தனை கலந்து எல்லாருடைய கூட்டு பிரார்த்தனையும் படிச்சு போறாங்க. இப்போ கூட பார்த்தேன் மேல எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரேயர் பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்றாங்க. எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக நடக்குது. ஒவ்வொன்று ஒவ்வொருத்தருக்கும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்குது. எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கணும். அவர் வந்து நமக்காக இந்த கூட்டு பிரார்த்தனை ஆலயம் அப்படின்றத வச்சிருக்க, கூட்டு பிரார்த்தனை கோபுரம் அப்படின்றது நமக்காக தான் வச்சிருக்காரு. மற்ற கோவில் மாதிரி இது கோவில் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. கூட்டு பிரார்த்தனை கோபுரம் இங்க வரவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில வெற்றிகரமா இருக்கணும், பிரச்சனை நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரு சீரிய நோக்கோடு உயரிய எண்ணத்தோடு சாய்ராம்ஜி ஐயா அவர்கள் வச்சிருக்காங்க. அவர் அவங்க அண்ணன் பெரிய சாய்ராம்ஜி, அப்புறம் அவங்க மனைவி சாய் அம்மா அவர்கள் அவங்க கரங்களால எலுமிச்சம்பழம் கொடுத்தா குழந்தை வரம் கிடைக்குது. அதையும் நான் கண் கூட பார்த்துருக்கேன். அவங்க எலுமிச்சம்பழம் கொடுக்குறப்ப அப்படியே பாபாவே இறங்கி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளவு இதா இருக்கும். அதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஆலயத்தை நிறுவனம் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப நாள் நீண்ட காலம் நன்றாக வாழ்ந்து நமக்கெல்லாம் இந்த சேவையை தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன். பாபா வைகுண்ட பாபாட்ட வேண்டிக்கிறேன். சரி சார்.
அதாவது சின்ன சின்ன பரிகாரமா தான் நான் சொல்வேன். எதுவுமே ஒரு வியாபாரமாகவோ ஒரு ஒரு ஆன்மீகத்திலேயே நிறைய உயர்ந்து நான் வந்து ஒரு சித்தன் ஆயிட்டேன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா
அப்படிலாம் நான் வந்து நினைக்கல. நானும் உங்களை மாதிரி பாபாவுடைய பிள்ளைதான். இருந்தாலும் கூட அது வந்து ஒரு வழிமுறை முறையோட ஒரு ஃபோக்கஸ்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு ஒருமுகப்படுத்தி மனதை வந்து ஒருமுகப்படுத்தி பாபா இடத்துல உபாசனை பண்றது, அதை நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். ஆமாம் ஆமாம்
அவ்வளவுதான் எனக்கு தகுதியை தவிர வேற எதுவும் பெரிய தகுதியெல்லாம் இல்லை. நான் வந்து சித்தரான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எவன்லாம் சித்தத்தை செயல்படுத்துகிறானோ அவன் எல்லாமே சித்தன் தான். அதனால நீங்க தான் சொல்றீங்க. இருந்தாலும் கூட நான் வந்து எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நான் வந்து அந்த குமுதம் பத்திரிகையில கூட்டு பிரார்த்தனை கிளப்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓ
அந்த அந்த அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் இந்த பிரார்த்தனையை ஆரம்பிச்சேன்.
ஓ
அதுல எனக்கு நிறைய பலன் கிடைச்சதா நான் வந்து நம்பினேன். அதுல இருந்து இப்ப பெரிய அளவுல வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நிறைய நிறைய இன்றைக்கு இந்த இந்த ஆலயத்துல இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல நிறைய பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க, சித்தர்கள்லாம் வந்திருக்காங்க. இஸ்லாமிய மதத்தை சார்ந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான், ஆழியார் திருக்கோயிலுடைய தலைவர், அப்புறம் வந்து நம்ம ராமகிருஷ்ண மடத்துடைய தலைவர், இந்த மாதிரி பெரிய பெரிய சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து இங்க வந்து காலடி பட்டிருந்தாலையும் நமக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைச்சதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அனைவருடைய பிரார்த்தனைகளும் வெற்றிகரமாக திகழ அனைவரும் நலமாக வளமாக இருப்ப இருப்பதற்காக செய்து கொண்டு கொண்டிருக்கிற இந்த பிரார்த்தனை இது நடக்கிறதுன்னு சொன்னா இந்த சித்தர்கள் வந்தது மட்டுமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு ஆத்மாவும் அனைத்து ஆத்மாக்களும் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு செய்கின்ற அந்த ஒரு நிமிடம் அதுதான் வெற்றியை தருகிறது. ஆகவே வெற்றிகரமாக வாழ செய்கின்ற இந்த பிரார்த்தனை கோபுரத்தினுடைய இது மாதிரியான ஒரு பிரார்த்தனைகள் உலகெங்கிலும் அங்கங்கு நடக்கணும். நடந்தா தான் இதுக்கு நல்லதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும், நல்லதெல்லாம் காப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும், நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
ம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சார், ஜெய் சார், ஜெய்.